Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை உன்னிடத்தில் கூற வந்திருக்கின்றேன். எங்கோ நடப்பது உனக்கு தெரியவில்லை என்றாலும் யார் யாரோ வந்து சொல்வதை வைத்து உன் வாழ்க்கையை இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற யார் யாரோ சொல்வதை கேட்கும் நீ உன் சாயப்பா சொல்வதை ஒரு முறை இறுதி வரை கேட்டுப்பார். பின்பு உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை நீ முழுமையாக தெரிந்து கொள்வாய். உன்னை பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணை இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று உனக்கு தெரியாது அல்லவா? என் வாழ்க்கை துணை எப்படி இருக்கின்றார்? சரியானவராக இருக்கிறாரா, இல்லை நேர்மையற்றவராக மாறிவிட்டாரா? பழக்க வழக்கங்களில் மோசமானவராக மாறிவிட்டாரா? என்னோடு இருக்கும் வரை அவரை பற்றி எனக்கு தெரியும். என்னை விட்டு பிரிந்த பிறகு இப்பொழுது எப்படி இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது என்று தெரிந்தவர்கள் இடத்திலும் உன் துணை அறிந்தவர் இடத்திலும் நீ கேட்டு தெரிந்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லோரும் உள்ளது உள்ளபடி சொல்ல மாட்டார்கள். ஒன்று என்றால் இரண்டையும் துடித்து பேசும் உலகம் இது. நீ கண்களால் பார்ப்பதும் காதுகளால் கேட்பதையும் உண்மை என்று கூட நினைத்து விடாதே. எதையும் தீர விசாரித்து அதற்கு பிறகு பொறுமையாக முடிவெடுத்தால்தான் உன் வாழ்க்கை இனிமேலாவது நல்ல பாதையில் செல்லும். இப்போதும் உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உன்னிடத்தில் கூறத்தான் வந்தேன். ஒரு பெண் உன் வாழ்க்கை துணையிடம் சொன்ன வார்த்தையை கேட்டு உன் வாழ்க்கை துணை கதறி அழுது விட்டார். உன் வாழ்க்கை துணை இப்படி மனம் விட்டு அழுததை நானே பார்த்ததில்லை. வாழும் வாழ்க்கையை விட்டுவிட்டு தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணைக்கு குடும்பத்தின் அன்பும் குடும்பத்தின் பாசமும் ஒற்றுமையும் வேண்டும் என்று இருக்கும் இந்த நேரத்தில் அந்த பெண் வந்து கூறிய வார்த்தையை கேட்டவுடன் சிறு பிள்ளை போல துடித்துடித்து அழுது விட்டார் உன் வாழ்க்கை துணை. அந்த பெண்ணுக்கும் உன் வாழ்க்கை துணையை பார்த்தவுடன் அவர் கதறி அழுகும் அந்த நேரத்தில் அந்த பெண்ணும் துடித்து தான் போனாள். மீண்டும் மீண்டும் அந்த பெண் உன் வாழ்க்கை துணையிடம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கேட்டால் நீயே அதிர்ந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, இருக்கும் பிரச்சனைகளை அதிகமாக்கி கொள்ளாதே. யார் எதை சொன்னாலும் நம்பிவிடாதே. அங்கு நடப்பதை நான் தெளிவாக சொல்கின்றேன். பொறுமையாக இப்போது கேட்பாய் என்றால் கேள், இல்லை என்றால் தள்ளிவிட்டு போ. ஏனென்றால் இறுதி முடிவு இதற்கு பின் உன் மனம் சரியானால் உன் வாழ்க்கை துணை உன்னோடு வந்து சேருவார். இல்லை, நான் இது போல்தான் இருப்பேன் என்றால் சேருவதில் சிரமம் ஏற்படும். வெகு நாட்களாக தனித்து வாழும் உன் வாழ்க்கை துணையிடம் அந்த பெண் கூறியது, தங்கள் வாழ்வில் இணைய எனக்கு விருப்பம் என்று உன் வாழ்க்கை துணையிடம் சொல்லிய வார்த்தையை கேட்டவுடன் வேண்டாம் என்று சொல்லவும் மனம் இல்லாமல், வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளவும் மனமில்லாமல் சிறு பிள்ளை போல துடித்து அழுதுவிட்டார். அவரின் அழுகையை பார்த்து அந்த பெண் துடித்து மீண்டும் மீண்டும் சொன்ன வார்த்தைதான், நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என்ற வார்த்தை. அழுது முடித்த பிறகு உன் வாழ்க்கை துணை சொன்ன காரியம், இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள எனக்கும் ஆசைதான். ஏனென்றால் அன்பும் பாசமும் எனக்கு கிடைத்து பல காலங்கள் ஆகிவிட்டது. இப்போது ஏற்றுக்கொள்ளலாம் என்று நான் நினைத்தாலும் என் பழைய வாழ்க்கை நிலை என்னை இழுக்கிறது. அந்த அன்பும் பாசமும் தான் எனக்கு பெரிதாக தெரிகிறது. அந்த அன்பிற்கும் பாசத்திற்கும் வேறு எதுவும் சரிசமமாக முடியாது என்பது என் மனதில் இருக்கும் உண்மை. உன்னை தவறாக நான் சொல்லவில்லை. உன் வாழ்க்கை தவறாகி விட்டது, ஏற்றுக்கொள், என்னால் முடியவில்லை என்று கதறி துடித்து விட்டார் உன் வாழ்க்கை துணை. இதுதான் உண்மை. புரிந்து கொண்டால் வாழத் தொடங்கு, இல்லை என்றால் என்னை விட்டு விடுவோம் என்று சாயப்பாவை நம்பி வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.